காலமே தேவனை தேடு, ஜீவகாருண்யர் பாதம் பணிந்து மன்றாடு. காலமே தேவனை தேடு.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதக்காரனாகிய தாவீது ஐந்தாவது சங்கீதத்திலே மிக அருமையான காலை தியானத்தை குறித்து அவர் எழுதுகிறார். அந்த அதிகாரம் முழுவதுமே இனிமையான ஒரு அதிகாரம். அதில் மூன்றாவது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். ஆண்டவருடைய சமூகத்திலே நித்தமும் அதிகாலையிலே நாம் காத்திருந்து அவருடைய வார்த்தைகளை தியானிக்கிற மனுஷன், அவருடைய சமூகத்திலே காத்திருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆதி மனிதன் படைக்கப்பட்ட பொழுது பகலின் குளிர்ச்சியான வேளையிலே ஆண்டவர் ஆதாமோடு தோட்டத்திலே உலாவினார். தெய்வம் மனிதனோடு நேரமெடுத்து பேசுவதற்கு அவர் தெரிந்து கொண்ட நேரம் காலை நேரம். ஆகவேதான் வேதம் முழுக, bible ஃபுல்லாக நீங்கள் வாசித்து பாருங்கள், அவருடைய பக்தர்கள் எல்லாருமே காலையிலே ஜெபிக்கிற பழக்கத்தை வைத்திருந்தார்கள். எல்லாருமே. ஏன்? கடவுளே மனிதனாக நம்மி நம்மில் ஒருவரை போல இந்த உலகத்தில் வாழ்ந்த அந்த காலகட்டத்தில் இயேசு கிறிஸ்து காலையிலே தனிமையாய் ஒரு இடத்திலே போய் பிதாவோடு ஜெபித்து கொண்டிருந்தார். அது நமக்கு ஒரு முன்மாதிரியை அவர் காண்பித்தார். காலை ஜெபம், காலை தியானம் மிகவும் இனிமையானது. ஒரு பரிசுத்தவான் சொன்னார், பல நேரங்களிலே தரிசனங்கள் கூட நம்மை ஏமாற்றுகிறது. பல நேரங்களிலே நம்முடைய சொந்த ஆசைகளே சொப்பனமாய் வருகிறது. அதை கடவுள் சொன்னார் என்று சொல்லி பல தவறுகளை நாம் செய்து விடுகிறோம். ஆனால் ஒரு மனிதனுக்கு கடவுளிடத்திலிருந்து வருகிற பாதுகாப்பான வெளிப்பாடு என்ன? காலை நேரத்திலே தேவ சமூகத்திலே ஜெபித்து காலை நேரத்திலே தியானிக்கிற மனுஷன், அந்த தியானத்தில் கர்த்தர் தம்முடைய வசனத்தோடு ஒரு மனிதனிடத்தில் பேசுகிறதான அந்த வார்த்தை, உள் உணர்வு பாதுகாப்பானது. அது ஒரு மனிதனையும் தவறான பாதைக்கு இழுத்துச் செல்லாது. ஆகவேதான் பக்தர்கள், பரிசுத்தவான்கள், வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிற அத்தனை தேவ மனிதர்களையும் பாருங்கள், காலையிலே ஜெபிக்கிற பழக்கத்தை உடையவர்கள், காலையிலே வசனத்தை தியானிக்கிற பழக்கத்தை உடையவர்களாக இருப்பார்கள். மோசே அப்படித்தான். bible காலத்துக்கு பிறகு வாழ்ந்த பரிசுத்தவான்களை பாருங்கள். யாரா என்ன சார்ல்ஸ் ஃபின்னி, எந்த ஒரு பரிசுத்தவான் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், காலையிலே முழங்கால் படியிட்டு ஜெபிப்பார்கள். ஒரு நாளும் அந்த காலை ஜெபத்தை அவர்கள் விட்டுவிட மாட்டார்கள். ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த காலை தியானத்தில் உங்களுக்கும் எனக்கும் அவர் தருகிற ஒரு பெரிய ஆலோசனை என்ன தெரியுமா? காலை அதிகாலை நேரத்தில் ஒரு நேரத்தை குறித்து கொண்டு அந்த குறித்த நேரத்தில் அவர் சமூகத்திலே காத்திருக்க பழகுங்கள். அந்த டைமில் அவர் மனிதனோடு இடைபடுகிறார். அப்படி மனிதனோடு அவர் இடைபடுகிற அந்த காரியங்கள் தெளிவாய் பாதுகாப்பான ஒரு வெளிப்பாடு அதுதான். அது நம்மை பாவத்துக்கோ தவறுக்கோ இட்டு செல்லாது. ஆண்டவர் தம்முடைய வார்த்தைகளை வெளிப்படுத்துவார். பல பரிசுத்தவான்களை நான் பார்த்திருக்கிறேன், பழகியிருக்கிறேன். அவருடைய அந்திய காலத்தில் அவர்களோடு நான் இருந்திருக்கிறேன். ஆண்டவர் தெளிவாய் அவர்களோடு பேசுகிறார். இனி வரப்போகும் காரியங்களை தெளிவாய் அவர் சொல்லுகிறார். எபிரேயர் பதினோராம் அதிகாரம் இருபதாவது வசனம் சொல்லுகிறது, விசுவாசத்தினாலே ஈசாக் வரும் காரியங்களை குறித்து, இனி சம்பவிக்கக்கூடிய காரியங்களை குறித்து யாக்கோபையும் ஏசாவையும் ஆசீர்வதித்தார். அதே போலத்தான் சங்கீதக்காரனாகிய தாவீதினுடைய வாழ்க்கையின் ஒரு தேசத்தின் ராஜாவாய் இருந்தவர், எத்தனை அலுவல்கள் இருந்தாலும் வேலைகள் இருந்தாலும் அதிகாலையிலே அவர் சொல்லுகிறார், காலையிலே உம்முடைய சமூகத்திலே வந்து நான் காத்து நிற்பேன் ஆண்டவரே. நம்முடைய பல விதமான தோல்விகளுக்கு காரணமே காலை ஜெபம் இல்லாதது. அதிகாலையிலே ஜெபிக்கிற பழக்கம் இருக்கிறதா? ஒரு சகோதரன் என்னிடத்திலே வந்து தன்னுடைய ஊழியத்தின் ஆரம்பத்திலே என்னிடத்தில் வந்த ஆலோசனைக்காய் வந்தார். அவருக்கு நான் ஒரு ஆலோசனை கொடுத்தேன். அவரிடத்துல சொன்னேன், காலையிலே சூரியன் உதிக்கிறதற்கு முன்பே பல மணி நேரம் ஜெபித்து விடுங்கள். தேவ சமூகத்திலே ஜெபித்து கொண்டே இருங்கள். தேவ சமூகத்திலே ஜெபிப்பதற்கு ஒன்றுமே இல்லாவிட்டாலும் முழங்காலிலே நின்று bible வாசித்து கொண்டே இருங்கள். அந்த டைமை எந்த காரணத்தை கொண்டு விட்டு விடாதிருங்கள். அந்த சகோதரன் என்னை விட ரொம்ப இளையவர், கெட்டியாய் பிடித்து கொண்டார்.
காலை ஜெபத்தை அவர் விடுவதே கிடையாது. இன்று வரை ஜெபித்து கொண்டே இருக்கிறார். காலையிலே ஜெபித்து விடுவார். பல மணி நேரம், மூன்று மணி நேரம், நான்கு மணி நேரம், அதிகாலை மூன்று மணிக்கு எழும்பி தேவ சமூகத்திலே அமர்ந்து விடுவார். கொஞ்ச நாட்கள் ஊழியத்தில் ஆண்டவர் அவரை அற்புதமாய் பயன்படுத்த ஆரம்பித்தார். அவர் எங்கே பிரசங்கத்துக்கு போனாலும் பிசாசுகள் அலறி ஓட ஆரம்பித்தது. எந்த சபையிலே போய் பேசினாலும் ஒரு சில அங்கே வந்திருக்கிற ஒரு சிலரை குறித்து தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் அவருக்கு வெளிப்படுத்த ஆரம்பித்தார். கடவுள் கைகளில் எடுத்து வல்லமையாய் இன்றைக்கு உலகம் முழுவதும் போகிறார். காலை ஜெபம் இனிமையானது. காலை நேர ஜெபம் இன்பமானது மாத்திரமல்ல, உங்களையும் என்னையும் ஆசீர்வதிக்கக்கூடியது. காலை ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருப்போம். ஜெபிப்போமா? அவரிடத்தில் அந்த கிருபையை கேட்போம். ஒருவேளை கொஞ்சம் வயதானவர்கள் நீங்கள் யோசிக்கலாம், காலையில் என்னால் எப்படி ஜெபிக்க முடியும், எழும்புவதற்கே லேட்டாகுதுன்னு சொல்லி. பரவாயில்ல, நீங்கள் எப்பொழுது படுக்கையிலிருந்து கண் விழிக்கிறீர்களோ அந்த நேரத்தில் தேவ சமூகத்திலே காத்திருங்கள். ஆண்டவர் உங்களை வர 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 பலப்படுத்துவார். பால வயது போல உங்களை பலப்படுத்துவார். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, காலையிலே உமக்கு நேராக வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன் என்று சொன்ன வார்த்தையின்படி இந்த காலை தியானத்தில் நீர் வெளிப்படுத்துகிற இந்த காரியத்துக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளிலே கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் அதிகாலையிலே உம்முடைய சமூகத்தில் குறித்த நேரத்திலே வந்து ஆயத்தமாகி விழித்திருந்து ஜெபிக்கிறவர்களாய், உம்மோடு கூட ஐக்கியப்படுகிறவர்களாய், உமக்குள்ளாக பாதுகாப்பாய் அவர்கள் வளர்க்கப்பட காலை ஜெப நேரத்தை இனிமையாய் மாற்றித்தார், இன்பமாய் மாற்றித்தார். காலை ஜெபத்தில் எங்கள் ஒவ்வொருவரோடு நீர் இடைப்பட்டு பேசும், ஆசீர்வதியும். அந்தந்த நாளுக்கு தேவையான சகல ஆசீர்வாதங்களையும் அந்தந்த நாளுக்கு தேவையான சகல கிருபைகளையும் தந்து ஆண்டவரே, எங்களை வெற்றி உள்ள கிறிஸ்தவர்களாய் நீர் வாழ உதவி செய்யும். மகிழ்ச்சியோடு ஒவ்வொரு நாளும் நாங்கள் வாழ உதவி செய்தருளும். எங்கள் முகத்தில் மற்றவர்கள் உம்முடைய சாயலை பார்க்கும்படி, காலையிலே உம்முடைய சாயலால் நான் திருப்தியானேன் என்ற வார்த்தையின்படி எங்களுக்கு இறங்கும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.